சமீப காலமாக உலகெங்கும் காலநிலை பேரிடர்களுடைய எண்ணிக்கை உயர்ந்துள்ளது.
மேக வெடிப்பு அப்படின்ட்டு தொடர்ச்சியாக பல்வேறு காலநிலை மாற்ற நிகழ்வுகளை தொடர்ச்சியாக கேட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
இந்தியாவிலும் கூட இந்த கிளைமேட் டிசாஸ்டர்னால இறக்கக்கூடிய மக்களுடைய அளவு எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கு.
மின்னல்கள் தாக்கி ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் வந்து இந்தியாவில் ரொம்ப அதிகமாக பெருகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த காலநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கையில் மின்னல்கள் தாக்கி உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப முதலிடத்தில் இருக்குது.
குறிப்பாக இந்தியாவில் 1000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த இடிமின்னல் தாக்கி கடந்த 2024ஆம் ஆண்டு இறந்திருக்காங்க. 1021 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதில் தமிழ்நாட்டிலையும் வந்து அதிகமாக மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. குறிப்பாக இந்த மாதிரியான இடிமின்னல் தாக்குதல் மரணங்கள் அதிகமாக நடப்பது பீகார், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் போன்ற சென்ட்ரல் இந்தியா ரீஜனில் தான் அதிகமாக நடந்துட்டு இருந்துச்சு, இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ தமிழ்நாட்டிலையும் இது இப்போ அதிகரிக்க துவங்கி இருக்கிறது.
ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து மின்னல் தாக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சிறுமிகள், அக்கா தங்கை இரண்டு சிறுமிகள் வந்து மின்னல் தாக்கி இறந்திருக்கக்கூடிய செய்திகளும் நம்ம பார்த்துருப்போம்.
2024ல் 1021 பேர் இறந்துருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக, இன்னும் வருஷம் கம்ப்ளீட்டே ஆகலை, ஜனவரியிலேருந்து இந்த வருஷம் ஜூனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 1600க்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு இடிமின்னல்கள் சமீப காலத்தில் தான் அதிகரிச்சிருக்கா, இல்லை இடிமின்னல்களுடைய இறப்பு இதுக்கு முன்னாடியே வந்து மக்கள் இந்த அளவுக்கு இடிமின்னல் இறந்துட்டு இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2001லேருந்து 2024க்குள்ளே இந்த 23 வருஷத்தில் 1,10,000க்கும் மேற்பட்ட மக்கள் இந்தியாவில் இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்களில் இறந்துருக்காங்க. அதில் 50,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறப்புக்கு காரணமாக இருந்தது இடிமின்னல் தான். அப்போ இந்த 20-23 வருஷமாகவே இடிமின்னல் தாக்கத்தினால மக்கள் இறந்துட்டு தான் இருந்தாங்க. அதிக அளவில் உயிர் கொள்வது இடிமின்னலாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த சமீப ஆண்டுகளாக அது இன்னமும் அதிகரிச்சிருக்கு, அது இன்னும் இன்டென்சிவ் ஆயிருக்கு. அதோடைய ஃப்ரீக்குவென்சி, அதோட வரத்தும் சரி, அதோட தீவிரத்தன்மையும் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதற்கான அடிப்படை காரணம்ன்றது காலநிலை மாற்றம்.
நீரிடி இல்லை இந்த cloud பர்ஸ்ட் நிகழ்வுகள் வந்து அதிகப்படியாக பெரும்பாலும் வந்து ஏற்படக்கூடிய இடங்கள் வந்து மலைப்பகுதிகள் தான், மலைப்பிரதேசம் தான் இந்த நீரிடி போன்ற நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு சூழலை வந்து உருவாக்கி தரும். அதை தவிர்த்து பிளெயின் சர்ஃபேஸில் இல்லை கோஸ்டல் ரீஜனில் எடுத்து பார்த்துக்கணும்னா இந்த ஃபினாமினா வந்து ரொம்ப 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 ஒரு ரேர் ஃபினாமினா தான். ஸோ அப்படி இருக்கும்போது சென்னையில் இந்த மேக வெடிப்பு இல்லை நீரிடி ஏற்படுறதுக்கு உண்டான காரணம் அன்னைக்கு என்னவா இருந்தது அப்படின்னா, ஆகஸ்ட் 30ஆம் தேதி இரவு வந்து இந்த cloud பர்ஸ்ட் நிகழ்வு ஏற்பட்டு சுமார் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வந்து மணலி பகுதியில் ஒரு மணி நேரத்தில் வந்து ஏற்பட்டது. ஸோ அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் 24ஆம் தேதியிலிருந்தே ஒரு வாரம் தொடர்ச்சியாக அதிகமான ஹீட் வந்து இங்கே நிலவிக்கிட்டே இருந்திருக்கு. குறிப்பாக இந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி பார்த்தோம்னா இன்றைக்கி முழுக்கவே வந்து அதிகமான ஹீட் வந்து இருந்திருக்கு. காற்றுடைய திசையும் வந்து ஒரு சுழல் திசை மாதிரியான ஒரு ஃபினாமினா நைட்டு 9 மணிக்கு மேலே ஏற்பட்டிருக்கு. சடனாக ப்ரெஷர் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த டேட்டாஸில் இருந்து அப்சர்வ் பண்ண வர என்ன தெரியுது அப்படின்னா, நிலப்பகுதியும் அதே மாதிரி சூடாக இருக்குது. இரவு நேரங்களில் வந்து நிலப்பகுதியிலிருந்து கடல் பகுதிக்கு காற்று வந்து செல்ல வேண்டும். ஸோ அப்படி தான் வந்து இயல்பாக நடக்கக்கூடியது. ஆனால் மெரைன் வந்து ரொம்ப அதிகமாக சூடாகி இருந்ததுனாலே தொடர்ச்சியான ஹீட் வந்து இரவு நேரங்களிலும் கடல்லிருந்து நிலப்பகுதியும் நோக்கியும் காற்று வந்து வந்திருக்கு. ஸோ இதனால் என்ன நடக்குதுன்னா, இரண்டு காற்றுகள் வந்து சேரும்போது அங்கே வந்து ஒரு அப்டிராஃப்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் வந்து நடக்குது. இந்த அப்டிராஃப்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காற்று வந்து கீழிருந்து மேல் நோக்கி நகர்றது. ஸோ இது வந்து அப்டிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொடர்ச்சியாக அதிகப்படியான வாட்டர் வேப்பர் வந்து கீழேருந்து மேலே நோக்கி நகர நகர இரண்டு சைட்லேருந்தும் வந்து நகர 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 இது வந்து ஒரு பெரிய ஒரு க்ளவுடு வந்து உருவாக்கி சடனாக டெம்பரேச்சர் சடனாக ஒரு ட்ராப் வரும்போது அப்படியே மழையாக வந்து பெஞ்சிடுச்சு. ஸோ அதனால தான் சென்னை அன்னைக்கு குறிப்பாக நார்த் சென்னையில் ஒரு பெரும் மழை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பெஞ்சது.
எதுக்கு எடுத்தாலும் climate change நம்ம காரணமாக சொல்கிறோமே, இடிமின்னலும் climate change காரணமாக சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடும். அப்போ விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் இடிமின்னலை வந்து ஒரு கிளைமேட் டிசாஸ்டராக வந்து கன்சிடர் பண்ணாமல் தான் இருந்தாங்க. இந்த இடிமின்னல் உருவாவதற்கான அடிப்படை காரணம், இது பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலை தெரிந்து கொண்டால் இது எப்படி climate change இது வந்து இன்டியூஸ் பண்ணுது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஒரு மேகம் உருவாகிறது எப்படி, அந்த மேகத்திலிருந்து இடிமின்னல் எப்படி வந்து வருது அப்படின்ற பேசிக்ஸ், அதுதான் வந்து climate change தான் இந்த இடிமின்னல் காரணம் அப்படின்றதுக்கான ஒரு வாதத்தை நம்ம முன்வைப்பதற்கான காரணம். அதிகப்படியாக இந்த நீர் ஆவியாகிறதுனால மேகங்கள் வந்து உருவாகுது. என்ன சொல்கிறாங்க, 1 டிகிரி ரைஸ் வந்து குளோபல் டெம்பரேச்சரில் வந்துச்சு அப்படின்னா ஒரு 10% மேலே வந்து இடிமின்னல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி 1% 1 டிகிரி உயரும் போது அது அதிதீவிர கனமழை வருவதற்கு, சைக்ளோன்ஸ் வருவதற்கு எப்படி காரணமாக இருக்கோ அதே மாதிரி தான் இந்த இடிமின்னல் வருவதற்கும் இந்த டெம்பரேச்சர் ரைஸ் வந்து காரணமாக இருந்துகிட்ருக்கு. அப்போ அதிகப்படியான நீர் வந்து ஆவியாகும் போது அது அதிகமான பெரிய மேகங்களை உருவாக்குது. பெரிய மேகங்களை உருவாக்கும் போது தான் இந்த இடிமின்னல்கள் அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இந்த மேகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மேகம் உருவாகுது அப்படின்னா அந்த மேகத்தில் வந்து அடிப்படையாக என்ன இருக்கும் அப்படின்னா, சின்ன சின்ன துளிகள், மழை நீர்த்துளிகள் வந்து அந்த மேகத்தில் இருக்கும். அதே மாதிரி ஐஸ் பார்ட்டிகல்ஸும் வந்து சின்ன சின்ன துகள்களாக இருக்கும். இப்போ இந்த வானத்தில் இத்தனை அடிக்கு மேலே வந்து இந்த மேகம் உருவாகும் போது அதில் இருக்கக்கூடிய மெயின் பார்ட்டிக்கல் அப்படின்றது நீர்த்துளிகளும் காற்றும், அதே நேரத்தில் ஐஸ் துகள்களும் அதில் இருக்கும். அப்போ இதில் வந்து அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நீர்கள், நீர்த்துளிகள் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கும். அப்போ அடர்த்தி கம்மியாக இருக்கக்கூடிய இந்த துகள்கள் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேகத்தோடைய பாட்டம் அடிப்பகுதியில் இருக்கும். குறிப்பாக இந்த டென்சிட்டி கம்மியாக இருக்கிற இடத்துல சூடாகவும், டென்சிட்டி அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து குளுமையாகவும் இருக்கும். அப்போ குளிர்ந்த பகுதின்றது ஒரு மேகத்தோட மேல் பகுதி, சூடாக இருக்கக்கூடிய பகுதி, அதாவது அந்த குளிர்வை விட கொஞ்சம் கம்மியாக குளிர்ந்திருக்கக்கூடிய பகுதி அந்த மேகத்தோடைய பாட்டம் பகுதி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே இதோடைய ஸ்ட்ரக்சரில் எப்படி மாற்றம் இருக்கோ அதே மாதிரி இதோடைய சார்ஜ்லேயும் மாற்றங்கள் இருக்குது. மேலே இருக்கக்கூடிய அந்த டென்சிட்டியான அந்த பகுதின்றது பாசிட்டிவ்லி சார்ஜ் ஆகவும், அடர்த்தி குறைவாக இருக்கக்கூடிய இந்த கீழ்மட்ட பகுதி வந்து நெகட்டிவ்லி சார்ஜ் ஆகவும் இருக்கும். அப்போ இந்த பாசிட்டிவ் சார்ஜ் இந்த நெகட்டிவ் சார்ஜும் அட்ராக்ட் பண்ணும்போது அது வந்து ஒரு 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 கட்டத்தில் வந்து அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அதை ரியாக்ட் பண்ணும்போது அதிலிருந்து இந்த இடி மின்னல் அப்படின்றது தோன்றுது. அப்போ அதிகப்படியான பெரிய மேகம், அதிகப்படியான பாசிட்டிவ் சார்ஜ், அதிகப்படியான நெகட்டிவ் சார்ஜ் இருக்கும்போது இது ஈஸியாக வந்து ஒரு மின்னல் வருவதற்கான காரணமாக இருக்குது. பெரிய மின்னல்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கும் இதுதான் காரணமாக இருக்குது. அப்போ அது அந்த ஒரு காரணத்தினால தான் இதுக்கு climate change தான் இதை வந்து இன்டியூஸ் பண்ணுது. அப்போ இந்த இடி மின்னல்கள் வந்து இவ்வளோ தூரம் வரத்து அதிகரித்திருக்கும், இதுக்குடைய தீவிரத்தன்மை அதிகரித்து இருக்கிறதுக்கும், இவ்வளோ பேர் மரணிக்கிறதுக்கும் காலநிலை மாற்றம் தான் காரணமாக இருந்துகிட்ருக்கு. இன்னும் போக போக டெம்பரேச்சர் ரைஸ் இன்க்ரீஸ் ஆக இதோடைய வரத்து அப்படின்றது பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறாங்க.